வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அருள்மிகு லலிதாம்பிகை கோவில் திருமியச்சூர். திருமியச்சூர் அகிலம் சிறக்க தனது திவ்ய நாமங்களைக் கொண்டே வசினி தேவதைகள் மூலமாக ஸ்ரீ லலிதா சகஸ்கரநாமத்தை உருவாக்கிய தலம் திருமியச்சூர். யமன் இத்தலத்தில் பிறந்து எந்நேரமும் சிவ சிந்தனையுடன் இருந்து பூஜித்ததாகவும் அகத்திய முனிவரும் இத்தலத்திற்கு வந்து தரிசித்து பூஜை செய்தார். நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கடலில் சங்கு தோன்றுவதால் அதற்கு ஆயுளை கெட்டிப்படுத்தும் தெய்வீக சக்தி உண்டு. சதய நட்சத்திரத்தின் அதிதேவதையான யமன் ஆயுளை தரவல்ல சங்கு கொண்டு ஆயிரத்தி எட்டு சங்காபிஷேகம் செய்து மிகவும் சக்தி வாய்ந்த மூலிகையும் யமலோகத்தின் ஸ்தல விருட்சங்களில் ஒன்றானதுமான பிரண்டை கலந்த அன்னதானம் செய்து சிவபெருமானை வழிபட்டார். ஸ்ரீ ஹயக்ரீவர் அகத்திய முனிவருக்கு லலிதா சகஸ்கர நாமத்தை உபதேசம் செய்கையில் லலிதாம்பாளை எங்கு தரிசனம் செய்யலாம் என்று அகத்தியர் வினவ, அருணனும் சூரியனும் பூஜை செய்த ஸ்தலம் பூலோகத்தில் மியச்சூர் என்ற ஊரில் உள்ளது. அங்கு சென்றால் அன்னை ஸ்ரீ லலிதாம்பாளை தரிசிக்கலாம். அந்த லலிதா சகஸ்கர நாமம் வாசிப்பதால் பெற வேண்டிய பலன்களையும் அங்கு சென்றால் நிச்சயம் அடையலாம் என்றார். அகத்தியரும் இத்தலத்திற்கு வந்து ஸ்ரீ மேகநாத சுவாமியையும் அன்னை லலிதாம்பாளையும் வணங்கி பூஜை செய்து லலிதா சகஸ்கரநாம அர்ச்சனையின் பூரண பலனை பெற்றார் என்பது வரலாறு. பௌர்ணமி தினத்தன்று இவ்வர்ச்சனை செய்து அம்பாளை வழிபட்டால் சகல நன்மைகளும் அடையலாம். அகத்தியர் ஸ்ரீ லலிதா நவரத்தின மாலையை இவ்வன்னைக்காக அழகிய தமிழில் இயற்றியுள்ளார். இதனை தினமும் பாராயணம் செய்ய சகல செல்வமும் நற்பலன்களும் கிட்டும்.
அமர்ந்த திருக்கோலத்தில் கலையழகு மிளிர வடிவமைக்கப்பட்டுள்ள அன்னை ஸ்ரீ லலிதாம்பாள் சிலையின் கால்களில் கொலுசு அணிவதற்கு ஏற்ப இடைவெளிகளோடு அமைக்கப்பட்டுள்ளதை அண்மையில் அறிந்து பக்தர்கள் சிலர் சேர்ந்து கொலுசு செய்து அணிவித்துள்ளனர். இத்தலத்தில் தாமரை இலைகளில் சங்கு புஷ்பத்தை வைத்து சதய நட்சத்திரத்தில் குறிப்பிட்ட ஹோரையில் சிவபெருமானை பூஜித்து அத்தாமரை இலையிலேயே அன்னத்தை படைத்து ஏழைகளுக்கு அன்னமளித்து தாமும் உண்டால் எக்கடுமையான நோய்களால் துன்பப்பட்டாலும் அந்நோயில் இருந்து நிவாரணம் பெற்று நீண்ட ஆயுளோடு வாழ காலனும் சிவபெருமானும் அருள் புரிவார். இவ்வாலயத்தில் எழுந்தருளி உள்ள ஸ்ரீ மேகநாத சுவாமிக்கு அவரவர் ஜென்ம நட்சத்திரத்தில் ஆயுஷ் ஹோமம், சஷ்டியப்த பூர்த்தி, சதாபிஷேகம் போன்றவற்றை செய்தால் பூரண ஆயுளோடு ஆரோக்கியமாய் வாழ்வர். வேளாக்குறிச்சி ஆதீன கர்த்தர் ஸ்ரீ லலிஸ்ரீ அஜபா நடேஸ்வர பண்டார சன்னதிகள் அவர்கள் இத்தலத்தில் பரம்பரை அறக்காவலர்களாக இறைப்பணியாற்றி வருகிறார்கள். திருமியச்சூர் கோவிலின் ராஜகோபுரம் ஐந்து நிலைகளுடன் ஏழு கலசங்களுடன் கோவிலின் இரண்டாவது உள்கோபுரம் மூணு நிலைகளுடன் ஐந்து கலசங்களுடன் காணப்படுகிறது. முதலில் அன்னை லலிதாம்பிகை குடிக்கொண்டுள்ள சன்னதி தனி கோபுரத்தில் உள்ளது. அதனை அடுத்து பெருங்கோவிலின் இரண்டாவது உள் கோபுரத்தில் நுழையும் போது விநாயகர் நம்மை வரவேற்கிறார். முதலில் மேகநாத சுவாமி சன்னதி அமைந்துள்ளது. உட்பிரகாரத்தில் தென்பகுதி பிரதிஷ்டைகள் சேக்கிழார் போன்றோரது திரு உருவங்களும் சப்த மாதாக்கள், பூதலிங்கங்கள் சுற்றி வரும்போது பிரகாரத்தில் அக்னி, யமன், இந்திரன் வழிபட்ட வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியர், நிருதி, வருணன், குபேரன், அகத்தியர் லிங்கங்களும் உள்ளனர். இக்கோவிலின் சிற்பக்கலையின் சிறப்போடு விளங்குகிறது என்பதற்கு உதாரணமாக அம்பாளை அமைதியாய் சாந்தமாய் இருக்கச் சொல்லும் தோற்றத்தில் இத்தலத்தில் சேஸ்திர புரணேஸ்வரர் திருவுருவம் அமைந்துள்ளது. இந்த சிற்பத்தில் என்ன ஒரு விசேஷம் என்றால் அம்பாளையும் ஈஸ்வரனையும் புறத்தில் இருந்து பார்க்கும்போது சிரித்த முகமாகவும் மற்றொரு புறத்தில் இருந்து பார்க்கும்போது கோபமாகவும் தோன்றும் வண்ணம் இந்த சிற்பங்கள் வடிவமைக்கப்பட்டு உள்ளன. இந்த சிற்பத்தை காணும் போது நம் தினப்படி வாழ்வில் நடக்கும் விஷயம் தான் நினைவுக்கு வருகிறது. வீட்டில் கணவன் மனைவிக்குள் எத்தனை பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் நடந்தாலும் வெளியில் இருந்து ஒரு விருந்தினர் நம் வீட்டிற்கு வந்திருக்கிறார்கள் என்றால் அப்படியே கோபமான முகத்தை சாந்தமான முகமாக மாற்றிக்கொண்டு விருந்தோம்பல் புரிவது நமது பண்பாடு. இவ்வாறு இறைவன் அவர்களை காணச் சென்ற பக்தர்களாகிய நம்மை விருந்தினர்களாக நினைத்து மனைவியை சிரித்த முகத்துடன் இருக்குமாறு சொல்கிறாரோ என்ற எண்ணம் தோன்ற ஈஸ்வரனுக்குத்தான் அவரது பக்தர்கள் மேல் எத்தனை பிரியம்.
இப்பெருமானை பார்த்துவிட்டு அப்படியே சுற்றி வரும்போது தட்சணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, சந்திரசேகரர், அஷ்டபுஜ துர்க்கை, ரிஷபாரூடர் ஆகியோர் திருவுருவங்களையும் கடந்து செல்கிறோம். இந்த பெருங்கோவிலின் அர்த்த மண்டப வாயிலில் துவார கணபதிகளையும் தூண்களையும் அழகு சேர்க்கின்றன. இக்கோவிலின் வடபக்கத்திலேயே இளங்கோவிலை தரிசனம் செய்யலாம். இக்கோவிலின் பிரகாரத்தை சுற்றி வரும்போது ஒரு இடத்தில் நின்று கவனித்தால் ஐந்து கோபுரங்களின் தரிசனம் கண்களுக்கு விருந்து படைக்கின்றன. கோபுர தரிசனம் புண்ணியம், கோபுரங்களின் தரிசனம் கோடானு கோடி புண்ணியம். கோபுர தரிசனத்திற்கு பின்னர் அங்கேயே சற்று தள்ளி இளங்கோவிலின் சுற்று லிங்கோத்பவர், பிரம்மா, மகாவிஷ்ணு ஆகிய மும்மூர்த்திகளின் தரிசனம் நமக்கு கிடைக்கிறது. இக்கோவிலின் பிரகார சுவற்றில் தட்சணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா, சது சண்டிகேஸ்வரர் உள்ளனர். தல விநாயகர், சண்டிகேஸ்வரர், அருணாச்சலேஸ்வரர், சூரிய பகவான், ஆகாசலிங்கம், வாயுலிங்கம் ஆகியோரும் வீற்றிருக்கின்றனர். இக்கோவிலில் அன்னை லலிதாம்பிகை இவ்வுலகில் வேறெங்கும் காண முடியாத வண்ணம் அமர்ந்த கோலத்தில் காட்சியளிக்கின்றார். இப்பூமியில் வாழும் எல்லா மனிதர்களும் உயர்வு தாழ்வின்றி வாழ வேண்டும். இக்கோவிலில் காணும் சிற்பங்களில் இருந்து நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. சர்வ அலங்கார அம்பிகையாக கைகளில் வளையல்களும், அமர்ந்த நிலையில் கால்களில் கொலுசும், இடுப்பில் ஒட்டியாணமும், கழுத்தில் சகல விதமான ஆபரணங்களும் அணிந்து அற்புதமான காட்சியளிக்கின்றார்கள் திருமியச்சூர் அன்னை ஸ்ரீ லலிதாம்பிகை. சிறப்பு வாய்ந்த ஸ்ரீ லலிதாம்பிகைக்கு மாசி மாத அஷ்டமி நவமி இணைந்த நாளில் ஆதி சைவ சிவாச்சாரியர்களும் அன்னையின் பக்தர்களும் அம்பாள் உபாசகர்களும் கூடி இணைந்து ஏகதின லட்சர்ச்சனை மற்றும் ஹோமம் பள்ளயம் எனப்படும் அன்னப்பாவாடை மகா நைவேத்தியம் போன்ற வழிபாடுகளை மிக சிறப்பாக செய்து வருகின்றனர். லட்சார்ச்சனையின் போது பத்து காலத்திற்கும் பத்து விதமான பிரசாதங்கள், காலம் ஒன்றிற்கு பத்து கிலோ வீதம் நூறு கிலோ பிரசாதம் நெய்வேத்தியம் செய்யப்படுகின்றது. உச்சிக்காலத்தில் விசேஷமாக பிரண்டை சாதம் பத்து கிலோ நெய்வேத்தியம் செய்யப்படுகின்றது. அர்ச்சனையின் போது காலை முதல் மாலை வரை பத்தாயிரம் ஆவர்த்தி ஹோமமும் அதன் அங்கமான ஆயிரம் ஆவர்த்தி தர்ப்பணமும் நடைபெற்று அம்பிகைக்கு மகா அபிஷேகமாக பால், பழம், பஞ்சாமிர்தம், மஞ்சள், சந்தனம், பன்னீர் போன்றவை செய்விக்கப்பட்டு கலசாபிஷேகம் செய்து சர்வலங்கார பூஷதையாக அலங்காரம் மலர் கிரீடம் தரித்து காட்சி தரும் அம்பிகைக்கு மகா நெய்வேத்தியம் செய்யப்படும்.
அன்னப்பாவாடை என்னும் இந்த நெய்வேத்தியத்தில் ஐம்பது கிலோ சர்க்கரை பொங்கல், ஐம்பது கிலோ புளியோதரை மற்றும் ஐம்பது கிலோ தயிர் சாதம் படைக்கப்படும். மற்றும் பஞ்ச பட்சணங்களான அதிரசம், முறுக்கு, லட்டு, வடை, பாயாசம் போன்றவற்றையும் இளநீர், பழங்கள் படைக்கப்படும். சர்க்கரை பொங்கலில் நெய் ஊற்றி நெய்க்குளம் உருவாக்கி அதில் அம்பாளின் பிம்பத்தை விழ வைத்து தரிசனம் செய்து வைக்கப்படும். இந்த காட்சியை காண பல்லாயிரக்கணக்கான மக்கள் காத்திருந்து கண்டு களித்து மீண்டும் மீண்டும் தரிசித்து இன்புறுவர். அன்னை ஸ்ரீ லலிதாம்பிகை அருளும் அற்புத தலம் திருமியச்சூர். அகிலம் சிறக்க தனது திவ்ய நாமங்களை கொண்டே வசினி தேவதைகள் மூலமாக ஸ்ரீ லலிதா சகஸ்கர நாமத்தை உருவாக்கிய தலம் திருமியச்சூர். இங்கு லலிதாம்பிகை ஸ்ரீ சக்கர பீடத்தில் மனோன்மணி ரூபமாக அமர்ந்த கோலத்தில் காட்சி தருகிறார்கள். திருவாரூர் மாவட்டம் பேரளத்தில் இருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது இந்த தலம். வேளாங்குறிச்சி ஆதீனத்தின் கீழ் உள்ள தலம். திருமியச்சூர் மற்றும் இளங்கோவில் இரண்டும் ஒரே ஆலயத்திற்குள் திகழ்கின்றன. இவை சம்பந்தராலும் அப்பராலும் பாடப்பெற்றன. மூலவர் சுயம்புலிங்க திருமேனி மேகநாதர், அம்பாள் சௌந்தரநாயகி லலிதாம்பிகை. கோபுரங்கள் கஜபிருஷ்ட விமான அமைப்பில் உள்ளன. இக்கோவிலின் வடக்கு பிரகாரத்தில் உள்ள இளங்கோவில் இறைவன் ஸ்ரீ சகல புவனேஸ்வரர், அம்பிகை மின்னல் மேகலாம்பாள். உட்பிரகாரத்தில் விநாயகர், வில்லேந்திய முருகன், பஞ்சபூத லிங்கங்கள், தனித்தனியே அஷ்டதிக் பாலகர்கள், சப்தமாதர்கள் பூஜித்த லிங்கங்கள், சேஸ்திர புராணேஸ்வரர், கல்யாண சுந்தரர், துர்க்கை, சூரியன் முதலிய சன்னதிகள் உள்ளன. கோவிலின் உட்பிரகாரத்தில் மொத்தம் இருபத்தைந்து லிங்கங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு உள்ளன. இங்கே பன்னெண்டு ராசிகளுக்கான பன்னெண்டு நாகர்களையே அபிஷேகம் செய்தும் அர்ச்சனை செய்தும் வழிபடுகிறார்கள். அருணனும் சூரியனும் வழிபட்ட தலம். சூரியன் சுவாமியையும் அம்பாளையும் யானை மீது வைத்து மேக மண்டபத்திலிருந்து பூஜை செய்ததால் சுவாமிக்கு மேகநாதர் என்று பெயர். யமனும் சனி பகவானும் இத்தலத்தில் சூரியனுக்கு மகன்களாக பிறந்தனர். சங்கு புஷ்பங்களை தாமரை இலையில் வைத்து அர்ச்சனை செய்தும் வஸ்ரவல்லி எனப்படுகின்ற பிரண்டையால் சாதம் செய்து நெய்வேத்தியம் படைத்து யமன் வழிபட்டாராம். இன்றும் இங்கே பக்தர்கள் தங்களின் தேக ஆரோக்கியத்திற்காக நூத்தி எட்டு ஆயிரத்தெட்டு சங்குகளால் அபிஷேகம் செய்தும் சங்கு புஷ்பங்களால் அர்ச்சனை செய்தும் பிரண்டை சாதம் நெய்வேத்தியம் செய்தும் கோவிலில் விநியோகித்து வழிபடுகிறார்கள்.
திருமீயச்சூர் தலத்துக்கு நாம் எதை வேண்டி ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரியை வழிபட வந்துள்ளோமோ அதனை ஸ்ரீ துர்க்கையிடம் தாயே நான் இன்ன கோரிக்கையாக வந்துள்ளேன், நீ தான் ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரியிடம் சிபாரிசு செய்ய வேணும் என பிரார்த்தித்தால் ஸ்ரீ துர்க்கை தன் கையில் உள்ள கிளியை நமக்காக தூது செல்ல அனுப்பி வைக்கிறார்கள். ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரி சன்னதி எதிரே உள்ள கொடிமரத்தில் அந்த கிளி அமர்ந்து தனது கோரிக்கைகளை அம்பாளிடம் சமர்ப்பிக்கிறதாம். மதுரையில் மீனாட்சிக்கும் ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாளுக்கும் கிளி உண்டு. துர்க்கை சிலையிலேயே கிளி அமைக்கப்பட்டு உள்ளது ஒரு சில கோயில்களில்தான். துர்க்கையம்மனின் இடது கரத்தில் அழகுற வீற்றிருக்கும் கிளி அன்னை ஸ்ரீ லலிதாம்பிகையிடம் நாம் வைக்கும் கோரிக்கையை துர்க்கையிடம் மனமுருக வேண்டினால் அம்மன் கையில் உள்ள கிளி தூது சென்று லலிதாம்பிகையிடம் வரம் பெற்று வரும் என்பது ஐதீகம். சண்டிகேஸ்வரர் நான்கு முகங்களுடன் அருள்பாலிக்கிறார். இங்கே நவக்கிரகங்களுக்கு சன்னதி இல்லை. மாறாக பன்னெண்டு ராசிகளுக்கு உரிய பன்னெண்டு நாகர்களும் உள்ளனர். தமிழகத்தில் கோச்செங்கட் சோழன் யானை ஏற முடியாத வகையில் எழுபது மாடக் கோயில்கள் கட்டி சோழர் பரம்பரைக்கு பெருமை சேர்த்தவர். திருமீயச்சூர் கோவிலும் அவற்றில் ஒன்றாகும். காசிப முனிவரின் பத்தினிகளான கத்ரு, வினதை இருவரும் சிவபெருமானை வழிபடுகின்றனர். இருவரின் பக்தியில் இறைவன் மகிழ்ந்து அவர்கள் முன் தோன்றி இருவருக்கும் ஒவ்வொரு அண்டத்தை கொடுக்கிறார். இதனை குறிப்பிட்ட காலமான ஒரு வருடம் பூஜை செய்து பாதுகாத்து வந்தால் உலகம் பிரகாசிக்கும், சத்புத்திரன் பிறப்பான் என்று கூறி மறைந்தார். இருவரும் அண்டத்தை பாதுகாத்து பூஜை செய்து வந்தனர். ஒரு வருடம் கழித்து வினதையின் அண்டத்தில் இருந்து ஒரு பட்சி பிறந்தது. உடனே வினதை ஈஸ்வரனை நினைத்து, என்ன இறைவா, எனக்கு சத்புத்திரன் பிறப்பான் என்று கூறினாய், ஆனால் பட்சி பிறந்துள்ளதே என்று வருந்தி வேண்டுகிறாள். இறைவன், நான் கூறியது போல் அவன் மகாவிஷ்ணுவுக்கு வாகனமாய் கருடன் என்ற பெயரில் உலகெங்கும் பிரகாசிப்பான் என்றார். வினதைக்கு குழந்தை பிறந்து விட்டதே என்ற ஏக்கத்தில் அவசரப்பட்டு கத்ரு தான் பாதுகாத்து பூஜை செய்து வந்த அண்டத்தை உடைக்க பார்த்தாள். அதிலிருந்து தலை முதல் இடுப்பு வரை வளர்ந்த அங்கஹீனனாய் ஒரு குழந்தை பிறந்தது. அவளும் இறைவனை நினைத்து இப்படி ஆகிவிட்டதே என்று இறைஞ்சினாள். இறைவன், நான் கூறியது போலவே இவன் சூரியனுக்கு சாரதியாய் இருந்து உலகம் முழுவதும் பிரகாசிப்பான் என்றார்.
அங்கஹீனனான அருணன் தான் கைலாசம் சென்று ஈஸ்வரனை தரிசனம் செய்து வர எண்ணி சூரியனிடம் அனுமதி கேட்டான். சூரியனோ நீ அங்கஹீனன், அதாவது நொண்டி, உன்னால் ஈஸ்வரனை தரிசனம் செய்ய முடியாது என்றெல்லாம் பரிகசித்தான். மனம் தளராத அருணன் இறைவனை நினைத்து தவம் இருந்தான். மமதை கொண்ட சூரியன் அருணனின் தவத்தை எள்ளி நகையாடியதோடு பல தொல்லைகளும் செய்தான். சூரியன் கொடுத்த துன்பம் தாங்காது அருணன் முன்னிலும் முனைப்பாக இறைவனை நினைத்து வேண்டினான். இறைவன் அருணனுக்கு காட்சியளித்து அருள் புரிந்தார். சூரியனிடம் என்னை தரிசனம் செய்ய நினைத்த அருணனை துன்புறுத்திய உன் மேனி கிருஷ்ண வர்ணமாய் போகக் கடவது என்று சாபமிட்டார். இதன் விளைவாக உலகமே இருண்டு போனது. பரமேஸ்வரி சிவபெருமானிடம் இப்படி சாபமிட்டு விட்டீர்களே, உலகமே இயங்காது போகுமே என்று வினவ அருணன் தவபலத்தால் உலகம் பிரகாசமடையும் என்றார். தன் தவறை உணர்ந்த சூரியன் இறைவனிடம் வேண்ட, நீ எம்மை ஏழு மாத காலம் பூஜை செய்தால் உனது உருவம் கருமை நிறத்தில் இருந்து விடுபட்டு குணமடையும் என்றார். தான் சாப விமோச்சனம் அடைவதற்காக சூரியன் இத்தலத்தில் வந்து சிவபெருமானை ஏழு மாதம் பூஜை செய்து வழிபட்டார். அவ்வாறு வழிபட்ட பின்னரும் தன் கருமை நிறம் மாறாது போகவே வருந்தி ஹேமுகுரா என்று கதறுகிறார். அப்போது சுவாமியிடமிருந்த அம்பாள் தங்களது ஏகாந்தத்தில் குறுக்கிட்ட சூரியன் மேல் கோபம் கொண்டு மீண்டும் சபிக்க முற்பட்டாள். சிவபெருமான் தடுத்து, நான் கொடுத்த சாபம் நீங்கவில்லை என்ற வருத்தத்தில் என்னை அழைத்துள்ளான். மீண்டும் நீ சாபமிட்டால் உலகம் மறுபடியும் இருண்டு போகும். நீ பரமசாந்தையாயும் உலகம் பிரகாசிக்கவும் தவமிருப்பாயா என்று அம்பாளை சாந்தப்படுத்தி அம்பாளின் கோபம் தணிய தவமிருக்க பணிந்துவிட்டு சூரியனுக்கு சாப விமோச்சனம் அளித்தார். அம்பாள் சாந்த நாயகியாகிறார். அன்னை பராசக்தியின் திருவாயில் இருந்து வசினி என்ற வாக்தேவதைகள் தோன்றி அவர்கள் திருவாய் மலர்ந்துவ சகஸ்கரநாம சோஸ்திரம் எனப்படுகிறது. அம்பாளே அருளியதால் அவர்களின் பெயர் கொண்டு லலிதா சகஸ்கர நாமம் என்ற பெயர் பெற்றதாக சொல்வர். இத்தலத்தில் பூஜை செய்து சூரியன் தன் கருமை நிறத்தில் இருந்து மீண்டு வந்ததின் அடிப்படையிலேயே மீயச்சூர் எனப் பெற்றது. ஒவ்வொரு வருடமும் சித்திரை மாதம் இருபத்தோரு முதல் இருபத்தி ஏழு தேதி முடிய சூரிய கிரகங்கள் உதயமாகும் நேரத்தில் இவ்வாலய கருவறையில் உள்ள லிங்கத்தின் மீது விழும்.
சூரியன், அருணன், காசிப முனிவரின் மனைவிகளான கத்ரு, வினதை ஆகியோர் இத்தலத்தில் இருந்து சிவபெருமானை வழிபட்ட தோடல்லாமல் யமன் இத்தலத்தில் பிறந்து எந்நேரமும் சிவ சிந்தனையுடன் இருந்து பூஜித்ததாகவும் அகத்திய முனிவரும் இத்தலத்திற்கு வந்து தரிசித்து பூஜை செய்தார். நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கடலில் சங்கு தோன்றுவதால் அதற்கு ஆயுளை கெட்டிப்படுத்தும் தெய்வீக சக்தி உண்டு. சதய நட்சத்திரத்தின் அதிதேவதையான யமன் ஆயுளை தரவல்ல சங்கு கொண்டு ஆயிரத்தி எட்டு சங்காபிஷேகம் செய்து மிகவும் சக்தி வாய்ந்த மூலிகையும் யமலோகத்தின் ஸ்தல விருட்சங்களில் ஒன்றானதுமான பிரண்டை கலந்த அன்னதானம் செய்து சிவபெருமானை வழிபட்டார்.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.